கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் என்ற தலைப்பிலே தொடர்பாக செய்திகளை கேட்டு வருகிறோம். சுவாப சம்பந்தமான பிரச்சனைகள் குடும்பங்களில் எவ்விதமாக பாதிக்கப்படுது என்பதை நாம் தெளிவாக பார்த்து வருகிறோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கும் உங்களோடு சில முக்கியமான காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது பொருளாசை. மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பலவிதமான தீமையான காரியங்கள் வருவதில் ஒன்று பொருளாசைன்னு மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டை பார்க்குறோம். மனுஷனுக்குள்ளே இருந்து பொருளாசை வருது. அநேக கணவன்மார் மனைவிமார் பொருளாசை உள்ளவர்களாக இருப்பதனால குடும்பங்களில் பிரச்சனைகள் வருது. அநேகர் அதை ஒத்துக்கொள்ளவும் மாட்டாங்க. நான் பொருளாசை உள்ளவன்னு சொல்ல மாட்டாங்க. பணம் வச்சிருக்கவங்க எல்லாரும் பொருளாசை உள்ளவங்கன்னு சொல்ல முடியாது. ஏழைகளாக இருக்கிறவங்க எல்லாம் பொருளாசை இல்லைன்னு சொல்ல முடியாது. பணக்காரர்களாக இருக்கலாம், பொருளாசை இல்லாமல் இருக்கலாம். ஏழையாக இருக்கலாம், பொருளாசை இருக்கலாம் அவங்களுக்கு. ஆகவே ஒருவருக்கு எவ்வளோ பணம் இருக்குங்கிறத வச்சு நம்ம அவங்களுக்கு பொருளாசை இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. கோடீஸ்வரனாக இருந்தாலும் பொருளாசை இல்லாமலும் இருக்கலாம். ஏழையாக இருந்தாலும் பொருளாசை மனசில் இருக்கும். பண ஆசை, பொருளாசை என்பது இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய சுபாவம். இது யாருக்கு இருக்கலாம்? மனம் திரும்பாத ஆட்களுக்கு இருக்கிறது போலவே விசுவாசிகளுக்குள்ளும் இந்த சுபாவம் இருக்குது. ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவி பெற்றதுனாலும் இவர்களுக்குள்ள இன்னும் பொருளாசை ஆகிய சுபாவம் இருக்குது. சகோதரிகளே, சகோதரரே, உங்களுடைய வாழ்க்கையில் இது உங்களுக்கு பிரச்சனையாக மாறக்கூடாது. பொருளாசை என்பது என்ன? இந்த பொருள் இல்லாமல் குடும்பம் நடத்த முடியாது என்று சொல்லுகிறது அத்தியாவசியமான பொருட்கள். இது இல்லாமல் குடும்பம் நடத்த முடியாது. சில பொருட்கள் அவசியமானது. ஆனால் சில பொருட்கள் இது இல்லாட்டில் நாம் பல மாதம் சமாளிக்கலான்னு வரும்போது அந்த பொருள் தேவைப்பட்டாலும் அது இன்றியமையாத அத்தியாவசியமான பொருள் அல்ல. ஆகவே இதில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். முதலாவது பொருளாதார நிலைமை, உங்கள் குடும்பத்தினுடைய நிலைமையை பார்க்கணும். எது அத்தியாவசியமான செலவு என்பதை நீங்கள் கவனம் செலுத்தணும். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்குவதில்லைன்னு ஆரம்பத்திலே நீங்கள் கவனமாக இருக்கணும். எதையும் எளிதில் இரவல் வாங்குறது இல்லைங்கிறது இருக்கணும்.
பொருளாசை என்பது உலகமெல்லாம் காணப்படுகிற ஒரு பயங்கரமான காரியம். ஒன்று தீமோத்தேயு ஆறு எட்டில் பவுல் சொல்றார், உண்ணவும் உடுக்கவும் உங்களுக்கு உண்டாயிருந்தால் போதும் என்று இருக்க கடவோம் என்று இருக்குது. அநேகருக்கு பிரச்சனை சாப்பாடு பிரச்சனை இல்லை, அது எல்லாம் வரக்கூடிய பிரச்சனை தான். பொருள் வாங்குறது எல்லாமே சாப்பாட்டுக்கான்னு சொல்ல முடியாது. சிலவர் வரவு செலத்தை மனதில் கொள்ளாமல் உணவுக்காக உடைக்காக செலவிட்டு கடன்பட்டு தரித்திர நிலைமையில் போயிடுறாங்க. பொருள் வாங்குவதில் பிறருடைய பிற குடும்பத்தினுடைய குடும்பத்தோடு உங்களை ஒப்பிடக்கூடாது. அவர்கள் ஒரு பொருளை வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய வசதிகள் இருக்குது, வாங்குறாங்க. அந்த பொருளை அவங்களால எளிதாக வாங்க முடியுது. ஆனால் உங்கள் வருமானம் குறைவாக இருந்தால் அந்த பொருளை போல வாங்கணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அவங்க வீட்டில் உள்ளதான மேஜை, அவங்க வீட்டில் உள்ள நாற்காலி, அவங்க வீட்டில் உள்ளதான ஃப்ரிட்ஜு, அவங்க சமையல் கடையில் இருக்க சமையல் கட்டில் இருக்கிறதான பாத்திரங்கள், சோபா செட்டு, இதெல்லாம் நல்லா இருக்காலும் நமக்கு அது நம்ம பட்ஜெட்டுக்கு ஒத்து வருமானு பார்க்கணும். பக்கத்து வீட்டு சிஸ்டர் நல்ல செயின் போட்டிருக்காங்க, மாடலாக இருக்குது, வைர கம்மல் போட்டிருக்காங்க, அவள் உடுத்திருக்கிற பட்டு சேலை நல்லா இருக்குது, நல்லதுதான். ஆனால் உங்கள் பொருளாதாரம் அதுக்கு அனுமதிக்கலைன்னா நீங்கள் அதே போல் வாங்கன்னு நினைக்கக்கூடாது. வெளிநாடுகளை நான் பார்த்துருக்கிறேன், அடிக்கடி கார் மாற்றிக்கிடுவாங்க, நல்ல காராக தான் இருக்கும். அந்த விளம்பரங்களை பார்த்து அவங்க புது கார் வாங்குவாங்க. பழைய காரில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனாலும் அதை விற்றுட்டு அதை விற்கும்போது பாதி வரைக்கும் தான் போகும். அதுக்கப்புறம் புது கார் வாங்கி மாதந்தோறும் அதுக்கு பில் கட்டுவாங்க. இப்படி தான் அநேகர் வெளிநாடுகளில் கடன் இருக்க பார்க்குறேன். புதிய வாஷிங் மிஷின் வந்திருக்கு, புதிய டிஷ்வாஷர், புதிய மைக்ரோவேவ், புதிய வேக்யூம் கிளீனர், புதிய சோபா, புதிய ஃப்ரிட்ஜு, அப்படிலாம் பார்ப்பாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறாங்க. இந்த பொருட்கள் இவங்க வீட்டில் ஏற்கனவே இருக்கும், ஆனால் பழைய மாடலாக இருக்குது. அதனால் என்ன, நல்லா தானே வேலை செய்யுது. ஆனாலும் அநேகருக்கு அந்த புது மாடலை பார்த்தவொடனே ஒரு ஆசை தான், அந்த பொருள் ஆசை. பொருள் வாங்குவது தப்பு இல்லை, இப்போ நம்மகிட்ட இல்லாமல் இல்லை, இருக்கும்போதே எதுக்கு மாற்றணும். ஆகவே தேவையில்லாத காரியத்தில் போய் நாம் மாட்டிக்கொண்டு கடன் கட்டுறதில் கஷ்டப்படக்கூடாது. கண்ட பொருட்களையும் வாங்கி வீட்டை ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வைக்கக்கூடாது.
உங்கள் வீடுகளில் தேவைக்கு மிஞ்சின பாத்திரம் வேண்டாம். என்ன பொருளானாலும் உங்களுக்கு தேவையானதை ஆண்டவர் பணம் தரும்போது வாங்க. பணம் ஆண்டவர் தரல, அதை வாங்கணும்னு அவசியமே இல்லை. பணம் வரும்போது பார்ப்போம். பொருளாசை குறித்து வேதம் விக்கிர விக்கிர ஆராதனைக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கு. விக்கிர ஆராதனைக்காரராகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்கள்னு சொல்லி எபேசியர் ஐந்து ஐந்தில் பார்க்கிறோம். கொலோசியர் மூணு அஞ்சில் விக்கிர விக்கிர ஆராதனைக்காரரான பொருளாசைன்னு இருக்குது. அப்போ விக்கிரகத்துக்கு இணையாக சொல்லியிருக்குது பொருளாசை. விக்கிரம் என்பது நமக்கு தெரியும், ஆண்டவருடைய ஸ்தானத்தை அது எடுக்குது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் பொருளாசை அந்த இடத்துக்கு போகக்கூடாது. எபேசியர் ஐந்து மூணில் வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகள் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படக்கூடாதுன்னு இருக்குது. எவ்வளவு ஸ்ட்ராங்காக நிருபங்கள் நமக்கு சொல்லுது. பொருளாசை நமக்கு இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? சில காரியங்களை சொல்கிறேன். உங்களுக்கு பொருளாசை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சில காரியம். எந்த பொருளை பார்த்தாலும் அது எனக்கு தேவை என்று உணர்வு ஏற்படுறதா? எந்த பொருளை பார்த்தாலும் சரி அது வா வாங்கணும். ரெண்டாவது, போதுமான பொருட்கள் இருந்தும் வீட்டில் உள்ள ஜாமான்கள், உடைகள், நகைகள் எல்லாம் இருந்தும் இதை ஒன்று வாங்கினா நல்லதுன்னு நினைக்கிறோமே, அந்த எண்ணம் இருக்குதா? குடும்ப வருமானத்தை மனதில் கொள்ளாமல் மற்ற குடும்பங்களை ஒப்பிட்டு அதுபோல பொருட்கள் வாங்குகிறீர்களா அல்லது வாங்க முயற்சிக்கிறீர்களா? நாலாவது, வாங்கின பொருட்கள் போல போல இருந்தாலும் அவைகள் சில உங்களுக்கு உபயோகம் இல்லாமல் இருந்தால் அந்த பொருளை பிறருக்கு கொடுக்க விரும்பாமல் இருக்கிறீர்களா? உங்களுக்கு பொருள் இருக்குது, அந்த பொருள் உபயோகம் இல்லை, இது உங்களுக்கு உபயோகம் இல்லைன்னா வேறு யாருக்காவது கொடுக்கலாம்ங்கிற எண்ணம் வருதா வரலையா? நீங்கள் யாருக்கும் கொடாமல் வீட்டிலே வச்சுருந்தீங்கன்னா அதுதான் பொருளாசை. புதிய பொருட்களை வாங்கும்போது பழையவைகள் பிறருக்கு தாராளமாக கொடுக்க மனம் வருதா? ஊழியத்திற்கு சபைக்கு உங்களால் இயன்ற மட்டும் தாராளமாக கொடுக்க மனதில்லையா? ஞாயிறு ஆராதனை இல்லை சபைக்கு போகாமல் ஓவர் டைம் வேலை பார்த்து சம்பாதிக்கிறீங்களா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு நீங்கள் ஆம் என்று பதில் செய்தால் உங்களுக்குள்ள பொருளாசை இருக்குன்னு அர்த்தம். பொருளாசை விக்கிர ஆராதனைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு, விக்கிரகத்துக்கு சமமானது.
வேதத்தை ஆராயும் போது சில ஆண்களுக்கு பொருளாசை இருக்குது, பெண்களுக்கு இருக்குதுன்னு பார்க்க. யாக்கோபு எடுத்துக்காங்க. யாக்கோபு இளையவன், ஏசா மூத்தவன். அந்த யூத வழக்கத்தின்படி மூத்தவனுக்கு தான் சேஷ்ட புத்திரப்பாக உண்டு. அது யாக்கோபுக்கு ரொம்ப வேதனை. ஏதோ சாதாரண ஒரு கூடை கொடுத்து தன் சகோதரனை ஏமாற்றிட்டான். ஏமாற்றி அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை வாங்கிட்டான். காரணம் என்ன? பொருளாசை. ரெண்டாவது, தகப்பன் கண்ணும் தெரியலைன்னு தெரிஞ்சு அந்த தகப்பனை நல்ல ஆகாரத்தை கொடுத்து நான் தான் ஏசான்னு பொய் சொல்லி தன் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை அவன் வாங்கிட்டான். ஏசாவையும் ஏமாற்றிட்டான், தகப்பனையும் ஏமாற்றிட்டான். ஆனால் அவன் எங்கே கொண்டு போய் மாட்டிக்கிட்டான்னா மாமன் வீட்டில் போய். இப்படி சகோதரனையும் தகப்பனையும் மாட்டினவன் ஏமாத்தினவன் மாமன் லாபா வீட்டுக்கு போய் ரெண்டு பெண்களுக்காக பதினாலு வருஷம் மாடு மேய்ச்சிருக்கான். யார் யார் அப்பா அம்மாவை நீங்கள் ஏமாத்தினீங்கன்னா மாமனார் வீட்டில் போய் தான் கஷ்டப்படுவீங்க. ஆகாப் யேசபேல் எடுத்துக்காங்களேன். ஆகாப் அரசன் தன் அரண்மனைக்கு பக்கத்தில் இருந்த நாபாலின் திராட்சை தோட்டத்தை பார்த்து தனக்கு கீரை கொள்ளையாக்கும்படிக்கு அதை கேட்டான். இவன் இவன் ராஜா, தேசத்துக்கு ராஜா, உனக்கு என்ன குறை? அந்த பக்கத்தில் இருக்கிறதான அந்த நாபாலுடைய அவன் அவனுடைய குடும்ப சொத்து அது, அவன் அது தரமாட்டேன்னு சொன்னான். உடனே ஆகாப் ரொம்ப வேதனைப்பட்டு என் மனைவிட்ட சொல்லி, மனைவி ஆலோசனை பண்ணி ரெண்டு பேரும் அநியாயமாக அவன் நாபாலை குற்றம் சொல்லி அவனை கொலை பண்ணிட்டாங்க. கடைசி அந்த ஆசீர்வாதமாக இருந்ததா? இல்லை. இதே போல் வரதட்சணை கொடுமைகள் ஏராளம் இருக்கு. நல்ல அழகான பெண்கள் சிலருக்கு கல்யாணம் ஆகாத காரணம் அவங்களுக்கு போதிய பணம் இல்லாத. அவங்க கொஞ்சம் ஏழை குடும்பமாக இருப்பாங்க, நல்ல பிள்ளையாக இருப்பான். இவங்க கேட்ட பணத்தை கொடுக்க முடியாதனால அந்த த திருமணம் தள்ளி போகுது. பணத்தை மாப்பிள்ளை வச்சுட்டு அவங்க மாடு பிடிக்கிறதுக்கு போகிறது போல், மாடு விலைக்கு போகிறது போல் இவங்க செய்வாங்க. மகனை வச்சுட்டு விலை பேசுவாங்க. பணக்காரர்களாக இருந்தாலும் சில குடும்பங்களில் பிச்சைக்கார புத்தி இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நடுத்தர குடும்பம். அவர் வங்கி அதிகாரி. அவருடைய மகள் ரொம்ப அழகானவள். பல லட்சம் செலவு செய்து திருமணம் செய்து கொடுத்தார், எனக்கு தெரியும். ஆனால் அவள் போய் சேர்ந்த அந்த வீடு, அந்த மாமியார் பயங்கரமான ஒரு பொம்பளை, பணம் ஆசை உள்ளவாவா. மருமகளை அடிக்கடி உங்கள் அப்பாட்ட போய் இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிடுவா. அவரும் என்ன இல்லாமல் கொடுத்து பார்த்தார். கடைசி அவ தகப்பன் வீட்டில் இருந்துட்டா. அவருடைய கணவன் ஒரு அவன் ஒரு பேங்கு ஆஃபீஸர் தான். ஆனால் அவன் தகப்பனையோ தாயையோ கண்டித்து கேட்கவே இல்லை. ரெண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். ஆனாலும் மகள் மருமகளை வெளியே விட்டு துரத்திட்டான். இப்படி எவ்வளோ வசதியாக நல்ல லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நல்லா செய்தது. அந்த பிள்ளை நல்ல பிள்ளை எனக்கு தெரியும். ஆக இப்படி எத்தனையோ குடும்பங்கள் அந்த பொ பொருள் ஆசையினால் கெட்டு போன குடும்பங்கள் ஏராளம். அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் பொருளாசை இருந்தால் அந்த குடும்பத்தை ரொம்ப பாதிக்கும். பையனை பெற்றிருக்கிற பெற்றோரே, உங்கள் பையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னா பணம் அவள் கொண்டு வர பணம் இல்லை. மருமகள் அவள் நல்ல சுபாவம் உள்ள பெண்ணாக இருந்தால் புத்தியுள்ள ஸ்திரீ நல்ல வீட்டை கட்டுவாள். பெருமையினால் பொருளாசையினால் எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்படுது. வாழ்க்கையில் சில பெண்கள் நல்ல வேலைக்கு போவாங்க, ஒரு ரூபா கூட எடுக்காமல் கொண்டாந்து கொடுத்துருவாங்க புருஷன்ட்ட. ஆனால் அவன் அவளுக்கு சரியாகவே பஸ்ஸுக்கு காசு கொடுப்பார். நான் என்ன ஞாபகம் சரின்னா பஸ்ஸுக்கு அஞ்சு ரூபான்னா அஞ்சு ரூபா மட்டும்தான் கொடுப்பார். அவள் ஏகப்பட்ட பணம் சம்பாதிச்சு புருஷன்ட்ட கொடுப்பாள். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பொருளாசை, பணத்தை சேர்த்து வைக்கிறது. இன்னொருடைய குடும்பம் எனக்கு தெரியும். அவருடைய மக பிரசவ காலம் வந்தது, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். உடனே இவருடைய கஷ்டத்தை பார்த்து ஒருவர் உதவி செய்தார், நல்ல தாராளமாக உதவி செய்தார். இவர் இந்த பிள்ளையுடைய அப்பா அந்த பணத்தை பிறர் தானே இலவசமாக தானே கொடுத்துருக்காங்க, அதை செய்து செலவு பண்ணி ஆஸ்பத்திரி போகாமல் வீட்டில் இருந்தே பிரசவம் பார்க்கலாம், பணத்தை செலவு பண்ணான்னு சொல்லி கடைசி அந்த பிரசவத்தில் அந்த மகளை இறந்துட்டா, பிள்ளை இறந்துட்டுது. பணத்தை வச்சு என்ன செய்ய? எனக்கு தெரிஞ்ச குடும்பம்.
பணம் இல்லைங்கிறது இல்லை, பணத்தை ஒரு ஆள் இலவசமாக கொடுத்துருக்காரு. இப்போ வாழ்க்கையில் பாருங்கள், இந்த பொருள் ஆசை எவ்வளோ கெடுக்குது. சிலர் வயசான தாய் தகப்பனை சரியாக கவனிக்கிறது இல்லை. அவங்க சொத்துக்களை மாத்திரம் இங்கே அபகரிக்க பார்க்குறான். உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் அப்பா அம்மாவை கவனிங்க. வயசான காலத்தில் அவங்க ஏழைகளாக இருந்தாலும் வசதி உள்ளவங்களாக இருந்தாலும் நல்லா கவனிங்க. உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அனனியா சப்பீராவை பற்றி அப்போஸ்தலனுடைய பார்க்குறோமே, தாங்க கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணதை ஏன் செய்யாமல் போனாங்க? பண ஆசை தான், பொருள் ஆசை தான். முதல்ல வாக்கு பண்ணிட்டாங்க, பொருத்தனை பண்ணிட்டாங்க, இதை நாங்கள் கர்த்தருக்குன்னு கொடுப்போம்னு சொல்லி. அப்புறம் விற்றதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள எண்ணம் மாறி ஒரு பங்கை வஞ்சித்து மீதியை கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ கொடுத்தான்னு தெரியாது, நல்ல அமௌண்ட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் வீட்டில் கொஞ்சம் வச்சுட்டாங்க. முதலாவது அவங்க தீர்மானம் பண்ணலைன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் முதல்ல இது கர்த்தருக்குரியதுன்னு தீர்மானம் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க வஞ்சித்து எடுத்தனால தான் அது தவறாக போச்சு. ரெண்டு பேருமே தேவ சமூகத்தில் இறந்தாங்க. ஓகே, அவங்க சேர்த்து வச்ச பணம் அவங்களுக்கு உதவி செய்யலை. இங்கே மதுரையில் ஒரு குடும்பம் எனக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு தெருக்களில் சாணி பொறுக்கி குடும்பம் நடத்தின ஒரு அம்மா. திரும்ப வசதி படைத்து நாலு வீடு கட்டி நாலு வாடகைக்கு வீட்டை கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இந்த பைபாஸ் ரோட்டில் சாணி இன்றைக்கி அவன் பொறுக்கிட்டு இருக்கான். வீடு நாலு வீடு இருக்குது, வாடகை கொடுத்துருக்கான். காரணம் என்ன? பொருளாசை. இன்னொரு பக்கத்தில் அடுத்த தெருவில் உள்ளது. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு நல்ல உத்தியோகத்தில் இருந்தவங்க. ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீட்டையும் வாடகை கொடுத்துட்டு இவங்க மாடியில் பாத்ரூமில் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கான். வீடு ரெண்டு வீடு இருக்குது. புத்தியை பாருங்க. வாடகை பணம் வந்து என்ன செய்ய, ரெண்டு பேரும் வசதியாக இருக்குது, நல்ல இதுக்கடையில் பென்ஷன் வேறு வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், நமக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு அப்படின்னு சொல்லி. அப்புறம் எதுக்கு கட்டினீங்க? வாடகை வாடகை ரெண்டு பேரும் கொட்டுறாங்க. இவங்க மேலே மொட்டை மாடியில் போய் அந்த பாத்ரூம் மாதிரி கட்டியிருக்காங்களே, அதில் தான் சமையல் பண்ணுறாங்க. நான்லாம் நேரில் பார்த்துட்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்குன்னா பொருள் ஆசை தான், பணத்தை சேர்க்கணும். இப்படி பேங்கில் மொத்தமாக சேர்த்து என்ன செய்ய போகிறோம்? சாகும்போது என்ன வரப்போகுது? அவங்க ரெண்டு பேரும் இப்போ இல்லை, ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பணம் செய்தாலும் எவ்வளோ சேர்த்து வச்சாலும் அதை அனுபவியாத குடும்பங்கள் நிறைய இருக்குது. லாட்ரி சீட்டு எடுத்துக்காங்களே, அது ஒரு பொருளாசை.
நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குறவனா இருந்தால் அதை நிறுத்துங்க. அது ஒரு சூதாட்டம். அரசாங்கமே அங்கீகரித்தாலும் அது சூதாட்டம். நமக்கு ஆண்டவர் எவ்வளோ பணம் தந்திருக்காரோ அது போதும். போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஆபிரகாம் லோத்தையும் குடும்பத்தை மீட்க நான்கு ராஜாக்களோடு யுத்தம் பண்ணி புறப்பட்டு வந்து ஜெயித்து வரும்போது சோதோமின் ராஜா சொல்கிறான், ஆபிரகாம் பார்த்து மக்கள் எங்களை தரும் பொருட்களை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லும்போது ஆபிரகாம் சொல்கிறான், எனக்கு எந்த பொருளும் வேண்டாம். ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரத்தில் வாசிச்சேன்னா தெரியும். எனக்கு எந்த பொருளும் வேண்டாம், எனக்கு இருக்குது போன்ட்டான். ஆபிரகாம் ஒரு பெரிய கோடீஸ்வரன், நாலு ராஜாக்களை ஜெயித்தான். ஆனால் எனக்கு எந்த பொருளும் வேண்டான்ட்டான். பொருட்களை விட மக்களை மதிக்க கற்றுக்கொள்ளணும். குடும்பத்தில் ஆண்டவர் நமக்கு தருகிற பொருட்கள் எல்லாம் ஒரு விளையாட்டு ஜாமான் போல். பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்குறோம், அவங்க அதை வச்சு விளையாடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அம்மா சொல்கிறான், வாங்க விளையாட்டுலாம் முடிச்சுட்டு வாங்க சாப்பிட வாங்கணுன்னு. பிள்ளைகள் எல்லாம் விளையாட்டு ஜாமான் அந்த பெட்டியில் வச்சுட்டு வந்துடுறான். இது போல தான் நம்ம வாழ்க்கை. இந்த உலகத்தில் நமக்கு எவ்வளோ பொருள் இருந்தாலும் ஆண்டவருங்க வான்னு சொல்லும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போக போகிறோம். இந்த எண்ணம் நமக்குள்ளே எப்போது இருந்தால் நாம் ஒரு நாளும் பொருளாசை உள்ளவர்களாக இருக்க மாட்டோம். இந்த உலகத்தில் எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்? கொஞ்ச நாள் தான் இருக்கிறோம். ஆகவே இருக்கிற காலத்தில் ஆண்டவர் தந்திருக்கிறது போதும்னு நினைக்கணும். ஒருபோதும் மற்றவர்களோடு ஒப்பிட்டு அவர் அதை செய்திருக்கிறாரு இது வச்சிருக்காருன்னு பரவாயில்ல. நமக்கு டூ வீலர் தான் இருக்குது, சந்தோஷம். ஃபோர் வீலர் வாங்க ஆண்டவர் பணம் தந்தால் வாங்க, வாங்க முடியலைன்னா பரவாயில்ல, அது ஒரு குறைவாகவே எடுக்காதுங்க. நமக்கு எது செய்தாலும் அது ஆண்டவர் நமக்கு நிலைமை அறிஞ்சு தான் செய்கிறார். நீங்கள் ஒருபோதும் அது இல்லை இது இல்லைன்னு நினைக்கவே கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு எதை தர்றாரோ அதை சந்தோஷமாக வாங்கிக் கொள்ளுங்க. அல்லது உங்களுக்கு காலங்கள் வரும்போது ஆண்டவர் தருவரையில் காத்துருங்க. பொருளாசை தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு தவறான வழிகளில் போக அவங்கள தூண்டுது. பணத்தை எப்படியாவது சேர்க்கணுங்கிறதுல இருக்கார். இந்த லஞ்சம் வாங்குறதெல்லாம் அப்படித்தானே. நேர்மையான சம்பளம் இல்லாமல் குறுக்கு வழியில் பணத்தை வாங்குறாங்க. அப்படி வாங்குறவங்க நிம்மதியாக இருக்காங்களான்னு பாருங்கள். அவங்க குடும்பம் நிம்மதியாக இருக்கான்னு இருக்காது. ஏன்னா நேர்மையாக வந்த பணம் இல்லை.
வாழ்க்கையில் கொஞ்சம் இருந்தாலும் அது நிம்மதியாக அனுபவிக்கக்கூடிய கிருபை நமக்கு தேவை. பொருள் ஆசைங்கிறத உங்கள் மனசை விட்டு எடுத்துடுங்க. நீங்கள் சொந்த வீடே கட்ட முடியும்னா பரவாயில்ல, ஒரு நிலத்தை வாங்கி வீடு கட்ட முடிஞ்சுன்னா வீடு கட்டுங்க. வீடு கட்டலை, பணம் இல்லை, வாடகை வீட்டில் தான் பரவாயில்ல. இந்த உலகமே நமக்கு சொந்தம் அல்ல. எல்லாரும் கொஞ்சம் காலம்தான் இருக்க போகிறோம். ஆண்டவர் உங்களுக்கு பணத்தை தந்து ஒரு லேண்டை வா தந்துன்னா வாங்க. வீடை கட்ட ஆண்டவர் அனுமதிச்சா கட்டுங்க. ஒரு நாளும் கடன் படாதுங்க. ஆண்டவர் எது தர்றாரோ அதை வாங்கி கொள்ளுங்கள். ஆண்டவர் நம்முடைய நிலைமை அறிந்து காரியங்களை செய்வார். ஒருபோதும் நீங்கள் பொருள் வாங்கி அதனால் கடன் படக்கூடாது. பொருளாசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்குன்னு சொல்லியிருக்குது. ஆகவே இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் பொருளாசையற்றவர்களாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த செய்தியை கேட்கிறவர்கள் இந்த வசனத்தின்படி காரியங்களை செய்ய நீர் உதவி செய்ய ஆண்டவரே. பொருளாசை அவர்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. இருக்கிறதுல திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனப்பான்மையை தாரும். அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன குறை இருக்குதோ அவர்களெல்லாம் நி நிவர்த்தியாக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் எது தேவையோ அதை நீர் தாரும். ஒருபோதும் புத்தீனமாய் நடக்க நீர் அவர்களை அனுமதியாதிரும். அதே போல் பொருளாசை உள்ளவர்களாக இருக்க அவருக்கு நீர் இடம் கொடாதிரும். குடும்பம் கூழ் சாப்பிட்டு இருந்தாலும் கஞ்சி சாப்பிட்டு இருந்தாலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய கிருபை தாரும். இந்த செய்தியை கேட்கிற எல்லாருடைய குடும்பங்களிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். பண கஷ்டங்களை நீக்கும். பண பொருளாதார பொருளாதார நிலைமையில் கஷ்டப்பட்டு அவர்கள் கஷ்டத்தை தீரும். ஆனால் பொருள் ஆசை வேண்டாம். இருப்பதில் திருப்தியாக இருக்க அவர்களுக்கு கிருபை தாரும். உடைய பரிசுத்த கரத்திலே எல்லாரையும் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.